சிஸ்டர்ஸ் இன் இஸ்லாம் அமைப்புக்கு எதிரான 2014 ஃபத்வாவை கூட்டரசு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கைபேசி உரையாடல் கசிவால் பிரதமர் பதவி விலக கோரிக்கை, கவிழும் நிலையில் தாய்லாந்து அரசு. ஜொஹோரில் டிக்டாக்கில் வைரலான 2 பேருந்து ஓட்டுநர்களுக்கு JPJ summon. வங்சாமாஜு அடுக்ககத்தில் கார் தீப்பிடித்தது, 11 பேருக்கு சுவாசிப்பதில் சிரமம். பிரிக்ஃபீல்ட்ஸ் செராஸ் துப்பாக்கி சூடு சம்பவங்களில் குண்டர் கும்பல் அம்சம் உள்ளது. பெண்கள் உரிமை போராட்ட அமைப்பான SIS எனப்படும் சிஸ்டர்ஸ் இன் இஸ்லாமுக்கு எதிரான 2014 ஃபத்வா உத்தரவை புத்ராஜெயா கூட்டரசு நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. இஸ்லாமிய சமய போதனையில் இருந்து SIS விலகியுள்ளதாக கூறி 11 ஆண்டுகளுக்கு முன் அந்த ஃபத்வா சிலாங்கூர் இஸ்லாமிய சமய மன்றத்தால் வெளியிடப்பட்டதாகும். அதனை எதிர்த்து அந்த அரசு சாரா அமைப்பு இத்தனை ஆண்டு காலமும் சட்ட போராட்டம் நடத்தி வந்தது. 2019 முதல் 2023 வரை பல்வேறு கீழ்நிலை நீதிமன்றங்களில் SIS முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. இந்நிலையில் நாட்டின் தலைமை நீதிபதி துன் தங்கு மைமுன் துவான்மார் தலைமையில் இன்று கூடிய நீதிபதி குழு பெரும்பான்மை முடிவு அடிப்படையில் அந்த ஃபத்வா உத்தரவை தள்ளுபடி செய்தது. இஸ்லாத்தை விட்டு விலக்கியது என்ற சொல்லை மனிதர்களை மட்டுமே குறிக்க முடியும். SIS போன்ற அமைப்புகளின் மீது அதனை திணிக்க முடியாது. எனவே இவ்விவகாரத்தில் நீதிமன்றத்தின் தலையீடு அவசியம் என்பதை உணர்ந்து SIS மீதான ஃபத்வாவை தள்ளுபடி செய்வதாக தெங்கு மைமூன் தனது தீர்ப்பில் கூறினார். இவ்விஷயத்தில் இறையவியல் அம்சங்கள் அல்லது மத கண்ணோட்டத்தின் அடிப்படையில் நீதிமன்றம் முடிவு செய்யவில்லை. மாறாக அதிகார வரம்பின் சட்ட வரம்புகளை மட்டுமே உட்படுத்தி முடிவு செய்ததாக அவர் கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சுபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
சாலையில் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டிய 2 பேருந்து ஓட்டுநர்களின் காணொலி சமூக ஊடகத்தில் வைரலானதை தொடர்ந்து அவ்விரு ஓட்டுநர்களுக்கும் சாலை போக்குவரத்து துறை JPJ சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் சம்மன்கள் அனுப்பியுள்ளது.
ஜொகூர் முர்சிங்கை சுற்றியுள்ள வடக்கு தெற்கு விரைவு சாலையில் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டிய 2 பொது போக்குவரத்து வாகனங்கள் JPJவிடம் சிக்கியதாக மலேசிய சாலை போக்குவரத்து துறை இயக்குநர் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லி கூறியுள்ளார். அக்குற்றங்களை தொடர்ந்து சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரணை நடந்து வருவதாகவும் அதன் விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வேளையில் மேற்கண்ட சம்பவம் தொடர்பில் புகார் அளித்த பொதுமக்களுக்கு நன்றி கூறிக்கொள்வதோடு போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பான குற்றங்களை நேரடியாகவோ அல்லது MyJPJ விண்ணப்பத்தை பயன்படுத்தி புகார் அளிக்கலாம் என்று ஃபட்லி விளக்கமளித்துள்ளார்.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். GM Indians பெருமையுடன் வழங்கும் Johor global Indian shopping expo and viral food ஃபெஸ்டிவலுக்கு 25ல இருந்து 29 ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, saris, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். 80% வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என 100க்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
4 நாட்களுக்குள் பிரிக்ஃபீல்ட்ஸ் மற்றும் செராஸில் அண்மையில் நடைபெற்ற 2 துப்பாக்கி சூடு சம்பவங்களிலும் குண்டர் கும்பல் அம்சங்கள் சம்பந்தப்பட்டிருப்பது தொடக்கக்கட்ட போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்விரண்டு சம்பவங்களையும் போலீசார் இன்னும் தீவிரமாக விசாரித்து வருவதாக கோலாலம்பூர் போலீஸ் துணைத் தலைவர் டத்து முகமது யூசுப் ஜான் முகமது தெரிவித்தார். அதேவேளையில் இந்த இரு சம்பவங்களிலும் துப்பாக்கி சூடு நடத்துவதற்கு கூலிக்கு ஆட்கள் நியமிக்கப்பட்டனரா இல்லையா என்பது குறித்து இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதால் போலீசார் தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர் என அவர் கூறினார். மேலும் அனைத்து சந்தேக நபர்களையும் வேட்டையாடும் முயற்சிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிரிக்ஃபீல்ட்ஸ் மற்றும் சிராஸில் 2 துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நடந்த போதிலும் தலைநகரில் பாதுகாப்பு நிலை இன்னும் கட்டுப்பாடு மற்றும் அமைதியாக இருப்பதாக போலீஸ் துறை உறுதியளித்ததாக நேற்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அந்த 2 துப்பாக்கி சூடு சம்பவங்களும் பகை காரணமாக குறிப்பிட்ட இலக்குகளை கொண்டிருந்ததாக நம்பப்படுகிறது என போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசருடேன் உசேன் கூறியிருந்தார். கோலாலம்பூர் வங்சா மாஜுவில் உள்ள அடுக்ககத்தில் ஒரு கார் தீப்பிடித்ததால் சுவாசிப்பதில் சிரமத்தை எதிர்நோக்கிய 11 வெளிநாட்டினர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இன்று காலை மணி 9:56க்கு அவசர அழைப்பு பெற்றதைத் தொடர்ந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு வங்சாமாஜு தீயணைப்பு நிலையத்தை சேர்ந்த தீயணைப்பு வீரர்களை கோலாலம்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அனுப்பி வைத்தது. அந்த அடுக்ககத்தின் கீழ்த்தளத்தில் கார் நிறுத்தும் இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் 30 விழுக்காடு தீயில் சேதமடைந்த போதிலும் நிலைமையை தீயணைப்பு வீரர்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். சுவாசிப்பதற்கு சிரமத்தை எதிர்நோக்கிய 11 வெளிநாட்டினரும் கோலாலம்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். காரில் ஏற்பட்ட அந்த தீ குறித்து விசாரணை நடத்தும்படி தீயணைப்பு விசாரணைத்துறை கேட்டுக் கொள்ளப்பட்டது.
தாய்லாந்தின் பெண் பிரதமர் பைத்தோங்தன் ஷினாவாத்ரா கம்போடிய முன்னாள் பிரதமர் உன்சேனுடன் தொலைபேசியில் உரையாடியது கசிந்திருப்பதை அடுத்து அவர் பதவி விலக நெருக்குதல் அதிகரித்து வருகிறது. மே மாதம் நடந்த மோதலில் கம்போடிய ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அண்மைய வாரங்களில் அவ்விரு அண்டை நாடுகளுக்கும் இடையே எல்லை பதற்றங்கள் அதிகரித்தது குறித்து அவர்கள் விவாதித்தனர். அந்த 17 நிமிட அழைப்பின் ஒலிப்பதிவு நேற்று Facebookல் கசிந்துவிட்டது. அதில் தாய்லாந்து ராணுவ தளபதி ஒருவரை சிறுமைப்படுத்தும் வகையில் பைத்தோங்தன் பேசியதாக தெரிகிறது. அதாவது அந்த அதிகாரி எல்லாமும் சுமூகமாக போய்க் கொண்டிருப்பது போன்றே நடந்து கொள்கிறார், பயனற்ற விஷயங்களை பேசினார் என பைத்தோங்தன் கூறினார். எனினும் விஷயம் கசிந்ததும் அந்த அழைப்பை பேச்சுவார்த்தை நுட்பம் என்று அவர் தற்காத்தார். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர்களோ அவர் தாய்லாந்து ராணுவத்தை குறைத்து மதிப்பிட்டு பேசியிருப்பதாக கூறி ராஜினாமா செய்ய அவரை வற்புறுத்தி வருகின்றனர். அதே சமயம் பைத்தோங்தன் கூட்டணி அரசாங்கத்தின் இரண்டாவது பெரிய கட்சியான பூம்ஜாய் தாய் நேற்று அரசாங்கத்தில் இருந்து விலகியது. மேலும் இரு கூட்டணி கட்சிகள் தங்களின் நிலைப்பாடு குறித்து இன்று முடிவெடுக்க உள்ளன. இதனால் பியூதாய் கட்சியின் ஆட்சி ஊசலாடுகிறது. ஏற்கனவே சிறிய பெரும்பான்மையில் உள்ள அரசாங்கத்தில் இருந்து மேலும் சில கட்சிகள் வெளியேறினால் ஆட்சி கவிழுவது நிச்சயம். இவ்வேளையில் தாய்லாந்து பிரதமருடனான ஒளிநாடாவை தாம் கசிய விடவில்லை என கம்போடியாவின் மிக நீண்ட கால பிரதமராக இருந்தவரான உன்சேன் கூறியுள்ளார். அதனை தாம் 80 அரசியல்வாதிகளுடன் பகிர்ந்ததாகவும் அவர்களில் யாரோ ஒருவர்தான் அதனை கசியவிட்டிருக்க வேண்டும் என அவர் கூறிக்கொண்டார். உன்சேனின் மகன் தான் தற்போது கம்போடியாவில் பிரதமராக உள்ளார் என்பது கூடுதல் தகவல்.